அவங்களும் வந்து மேடம் நல்லா இருப்பா, ஒரே ஒரு முறை போய் அவ இருக்க ஏரியாவை பார்த்துருங்க மேடம். நான் சொன்னேன், நான் பார்க்குறேன், சிக்ஸ் மந்த்ஸ் ஆகட்டும் நம்ம பார்ப்போம். ஆனால் சிக்ஸ் மந்த்ஸில் பொண்ணே தொடர்புல வர ஆரம்பிச்சிட்டா, அம்மா கிட்ட வர ஆரம்பிச்சிட்டா.
அம்மா கிட்ட.
ஒன் இயர் கழித்து அவங்க வந்து என்கிட்ட பேசுகிறாங்க, என் பொண்ணு பழையபடி ஆயிட்டா, அவள் வந்து என் என் நான் வந்து என்னோட இதில் வந்து ஒன்றை திட்டிட்டேம்மா, நம்ம வந்து ஆனால் நான் முன்னாடியே உங்ககிட்ட சொல்லியிருக்கணும், ரொம்ப முன்னாடியே நான் சொல்லியிருக்கணும், நீ எவ்வளோ வேதனை அனுபவிச்சிருக்க, அவர் எத்தனை பொண்ணுங்களோட போயிருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணும் அம்மாவும் மனம் விட்டு பேசி இப்போ மிகப்பெரிய ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. அந்த ட்ராமாலேருந்து அந்த பொண்ணு வெளியே வந்துட்டா லக்கீலி. சரி, இது வந்து ஒரு லக்கி கேஸுன்னு சொல்லலாம். வேற மாதிரி ஆயிருந்ததுன்னா என்ன ஆயிருக்கும்? அதுங்க வீட்டை விட்டு போயிருக்கும், அதுங்களும் ஒரு ஒரு தவறான ஒரு பாதையை நோக்கி கூட போயிருக்கலாம்.
தவறான ஒரு
அந்த மாதிரியான இது இருக்கு இல்லையா? ஒரு மென்டல் ட்ராமா வரும்போது என்ன பண்ணுறாங்கன்னே தெரியாமல், தான் என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் தானே பண்ண ஆரம்பிப்பாங்க. அது
இப்ப சில நேரங்கள்ல வந்துட்டு குழந்தைங்களுக்கு அது டச் வந்துட்டு சரியான டச்சா தப்பான டச்சானே தெரியாது. எல்லாருமே அந்த ஸ்டேஜை கிராஸ் பண்ணி தான் வந்திருப்போம். இந்த இந்த அங்கிள் நம்மளை கொஞ்சுறதுக்கு தொடுறாரா, இல்ல இந்த அங்கிள் என்ன எண்ணத்துல தொடுறாரு அப்படிங்கிறதே தெரியாம தான் இருப்பாங்க.
இதை நான் நிறைய வீடுகளில் நான் பார்த்துருக்கேன். இது வந்து சொந்தக்காரங்க, இப்போல்லாம் சிங்கிள் சைல்டு தானே, சொந்தக்காரங்க அந்த கான்செப்ட்லாம் போயிடுச்சு. நம்ம சிட்டியில் லெவல் பார்த்தீங்கன்னா யாரோ ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க போவாங்க. நான் ஒரு வீட்டில் வந்து நான் பார்த்துருக்கேன், அவர் என்ன பண்ணுவாருன்னா குழந்தைங்கள மடியில் பிடிச்சி உட்கார வச்சுக்கிறது அந்த மாதிரியெல்லாம். அப்போ நான் அவங்க வீட்டில் சொல்லுவேன், ஏன் இனிமேல் அவர் வந்தார்லாம் பொம்பளை பிள்ளை போய் பக்கத்தில் நிற்கக்கூடாது, மடியில் பிடிச்சி உட்கார வச்சா வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைங்களையே நான்
வார்ன் பண்ணி
வார்ன் பண்ண ஆரம்பித்தேன். பேரண்ட்ஸ்கிட்டையும் சொல்ல ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த இந்த மாதிரி விஷயங்கள் எங்கெங்கெல்லாம் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ன்னு சாயந்தரம் போகிறாங்க பாருங்கள் பிள்ளைங்க, அங்கே கோச்சிங் மூலமாக இதெல்லாம் நிறைய நடக்குது.
ஆமாம்,